சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று உன் அப்பா நான் கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, அப்படி சொன்னாலாவது இந்த அப்பாவின் வாக்கினை உடனடியாக நீ கேட்டு விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதை உன்னிடத்தில் வெகு விரைவாக சொல்லிவிட வேண்டும் என்று தான் நான் இங்கே கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன் என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீயாகவே உணர ஆரம்பிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்து நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை எல்லாம் காணப்போகிறாய். சரியான நேரத்தில் சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம், அதாவது உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஏது என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. அதை உன்னிடத்தில் முன்கூட்டியே விளக்கமாக சொல்லிவிட வேண்டும் என்று தான் உன் அப்பா உன்னிடத்திலே அன்போடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக பேசிவிடுவது கிடையாது. எல்லோருக்கும் அத்தனை எளிதாக என்னுடைய அன்பும் என்னுடைய நல்ல வாக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது உன் மீது நான் வைத்திருக்கின்ற அன்பு. என்னுடைய அன்பினை நீ முழுவதுமாக உணர வேண்டும். நம் அப்பா எது சொன்னாலும் நம்முடைய நல்லதற்காக மட்டும்தான் சொல்கிறார் என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு செல்கின்றேன். இவையெல்லாம் எனக்கு தெரியும் என்பதற்காக அல்ல. நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உன்னிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லி உன்னை அவ்வப்பொழுது மகிழ்ச்சி படுத்தவும் எச்சரிக்கையாக இருக்கவும் கவனமாக நடந்து கொள்வதற்கும் நான் ஒரு வழிகாட்டியாக உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கவும் செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற ஒரு மன இறுக்கமான ஒரு விஷயத்தை பற்றி இப்பொழுது நான் சொல்லிவிடப் போகின்றேன். அது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் கடந்த வருடம் அதிகமான காயங்கள் இருந்திருந்தாலும் அதிகபட்சமான சந்தோஷங்களை கொடுத்தது. எல்லாவற்றையும் சரிசமமாக அனுபவித்து வந்த என் குழந்தை, இப்பொழுது உன்னுடைய மனதில் ஒரு வருத்தம் அதிகமாக இருக்கிறது. சாதாரணமாக வருத்தமாக இருந்தால் என் குழந்தை, அது எல்லாம் நீ தவித்து வந்து விடுவாய். ஆனால் இந்த மன அழுத்தத்தை உன்னால் யாரிடத்தில் வெளியில் சொல்ல முடியவில்லை. உனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அழ வேண்டும், சத்தமாக கத்தி அழ வேண்டும்.
என்ற எண்ணம் உனக்குள்ளே இருக்கிறது. ஆனால் நீ வெளியில் சொல்லவும் முடியாமல் உன் மனதிற்குள் வைத்து கொள்ளவும் முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பதால் இப்பொழுது உனக்கு மனபாரம் அதிகமாக இருக்கிறது. ஒரு முறை சத்தமாக அழுதுவிட்டோம் என்றால் நமக்கு இந்த கஷ்டம் குறைந்துவிடும் என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறது. ஆனால் அப்படி சத்தமாக கத்தி அழுதுவிட்டால் சுற்றி இருப்பவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து உன் மனம் முழுவதும் நீ வேதனை கொண்டிருக்கின்றாய். இந்த வேதனையை எல்லாம் இந்த அப்பா அறியாமல் இல்லை. என்னுடைய குழந்தைகள் சிலருக்கு பிடித்த ஒன்று தன்னை விட்டு பிரிந்து சென்றதனால் ஏற்பட்ட வருத்தம், சிலருக்கோ நம்மை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் நம்முடைய மனது அறியாமல் தவறாக பேசிவிட்டார்கள், நடந்த உண்மை என்னவென்பதனை கூட அறியாமல் சென்று விட்டார்களே என்ற ஒரு வருத்தம், இன்னும் சிலருக்கு என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டு சென்று விட்டார்களே என்ற ஒரு வருத்தமும் இருக்கின்றது. பிறருக்கு யாருடைய எண்ணங்களும் நம் மீது திணிக்கப்படாமல் இருக்கும் வரை நம் வாழ்க்கை நன்றாகத்தான் இருந்தது. அவர்களுடைய எண்ணங்களை நம் மீது திணித்து விட்டால்தான் நம் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இனி இதை எப்படி சரி செய்ய முடியும் என்பதற்கான வருத்தமும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே அதிகபட்சமான வருத்தம் ஏதுவென்றால், நாம் அதிகமாக நேசித்தோமே, அவர்கள் நம்மை நேசிக்கவில்லையே. ஆனால் ஒரு உறவு எப்பொழுதும் உன்னுடைய அருகில் இருந்து கொண்டிருந்தது. உனக்காக உன்னிடத்தில் சில மணி நேரமாவது ஒரு நாளைக்கு பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த உறவு இப்பொழுது உன் அருகில் இல்லை. அதை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். என் குழந்தைக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள வேறு யாரும் கிடையாது. அடிக்கடி சந்திக்கின்றவர்கள், அடிக்கடி அவர்களோடு மனம் விட்டு பேசிக் கொள்கின்றவர்கள் இப்பொழுது உண்மையாகவும் இல்லை என்பது உனக்கு அதிகமான மனவேதனையை கொடுக்கின்றது. காலத்தின் கட்டாயம் விதி யாருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் சென்று விடாது. யாருக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று விதியானது இருக்கிறதோ அது நடந்தே தீரும். முதலில் நீ உன்னுடைய மனக்கவலையை அகற்ற வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு சென்றுவிடும். எப்பொழுதுமே யாரிடத்திலும் உன்னை பற்றிய விளக்கங்களை எல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருக்காதே. இந்த விளக்கத்தை ஒரு முறை நீ ஒரு ஒரு இடத்தில் சொல்ல ஆரம்பிப்பாயானால் காலம் முழுவதும் எல்லோரிடத்திலும் நீ விளக்கத்தை சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னுடைய தண்ணீர் கண்ணீரை பார்ப்பதே இல்லை. யாரும் யாருமே உன்னுடைய கவலைகளையும் நினைப்பது இல்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவர்கள் ஒரு பொருட்டாகவே நினைப்பது இல்லை. ஆனால் இவர்கள் அனைவருமே உன்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது, உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை மட்டும் தேடி தேடி கண்டுபிடிக்கிறார்கள். இவர்களுக்கு நீ வருகின்ற வேதனையானது சில சமயங்களில் சந்தோஷத்தை தான் கொடுக்கிறது. இவர்களுக்கு உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கூட உண்மையான மனது வரவில்லை. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகளை எல்லாம் விலக்கி வைக்க வேண்டிய நேரம் இது. இவர்களெல்லாம் உன்னை விட்டு ஒதுக்கி விட்டார்களே, இவர்களெல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்களே என்றால் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். அந்த நல்ல நேரத்தை இப்பொழுது ஆரம்பித்து வைக்கப் போகின்றேன். உன்னை இப்பொழுது விமர்சிக்கின்றார்கள் அல்லவா? உன்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக நீ பயணித்து வந்த இந்த பாதையில் ஒரு தடவையாவது அவர்களால் பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. இது போன்ற அடுத்தவன் என்ன நினைப்பான், நாம் என் அடுத்தவர்களை பற்றி பேசுகின்றோமே, அதனால் அவர்கள் மனம் எத்தனை வேதனைப்படும் என்று சிந்திக்காதே. மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முதலில் நீ ஒதுக்கி வைத்துவிடு. நிச்சயமாக இந்த மனிதர்கள் எல்லாம் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களின் உண்மையான குணம் என்பதை என்ன என்பதை உனக்கு உணர்த்தி காட்டத்தான் செய்கின்றது. என் அன்பு குழந்தையே, நல்ல நாள் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். கெட்ட நாள் உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். மோசமான நாள் உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால் எந்த நாளாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல நாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னிடத்தில் பதிலுக்கு பதில் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் அறிவாளி கிடையாது. மௌனமாக விலகி நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் முட்டாள் என்றும் கிடையாது. நேரத்தில் அடிமையை புரிந்து கொண்டு, காலத்தின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு ஒருவர் அமைதியாக கடந்து செல்கிறார்கள் என்றால் அவர்களை விட சிறந்த அனுபவசாலி இங்கே வேறு யாரும் இல்லை என்பதை நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் நீயும் அதை நல்ல விதமாக கடந்து வந்து கொண்டே தான் இருப்பாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ இந்த அப்பாவின் துணையோடு கடந்து வரப்போகிறாய். நீ நல்ல தெளிவோடு இப்பொழுது இருக்கிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த தத்துவத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ செய்கின்ற எல்லாவற்றையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது. நான் கொண்டு வந்த இந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தலையெழுத்தை விரைவாக மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. இனி நீ செய்யக்கூடிய செயலில் உனக்கு ஆரம்பத்தில் தடங்கல்கள் வந்தாலும் இறுதியில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியானது கிடைக்கும். நீ மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். உன்னிடத்தில் நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று உன் அப்பா நான் கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? ஆகையால் என் குழந்தை அப்படி சொன்னாலாவது இந்த அப்பாவின் வாக்கினை உடனடியாக நீ கேட்டு விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதை உன்னிடத்தில் வெகு விரைவாக சொல்லிவிட வேண்டும் என்று தான் நான் இங்கே கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன் என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீயாகவே உணர ஆரம்பிக்க வேண்டி இருக்கின்றது. அந்த நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்த நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை எல்லாம் காணப்போகிறாய்.
சரியான நேரத்தில் சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல விஷயங்கள் எது என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. அதை உன்னிடத்திலேயே முன்கூட்டியே விளக்கமாக சொல்லிவிட வேண்டும் என்று தான் உன் அப்பா உன்னிடத்திலே அன்போடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக பேசி விடுவது கிடையாது. எல்லோருக்குமே அத்தனை எளிதாக என்னுடைய அன்பும் என்னுடைய நல்ல வாக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அது உன் மீது நான் வைத்திருக்கின்ற அன்பு. என்னுடைய அன்பினை நீ முழுவதுமாக உணர வேண்டும். நம் அப்பா எது சொன்னாலும் நம்முடைய நல்லதற்காக மட்டும்தான் சொல்கிறார் என்பதை நீயாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு செல்கிறேன். இவையெல்லாம் எனக்கு தெரியும் என்பதற்காக அல்ல. நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உன்னிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லி உன்னை அவ்வப்போது மகிழ்ச்சிப்படுத்தவும் எச்சரிக்கையாக இருக்கவும் கவனமாக நடந்து கொள்வதற்கும் நான் ஒரு வழிகாட்டியாக உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.